அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, கொல்லா நெறியே குவலயமெல்லாம் ஓங்குக. சத்குருநாதா சத்குருநாதா சன்மார்க்க சங்கம் தழைக்கருள் தாதா. வள்ளல்கழல் வாழ்த்துவதே வாழ்வாவதே வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம். இன்று இந்த பதிவினை பார்த்து கொண்டிருக்கும் உலகெங்கிலும் உள்ள அனைத்து ஆன்மநேய ஒருமைப்பாட்டுரிமை அன்பர்கள் அனைவரு அனைவருக்கும் அடியேனின் நன்றிகள், வாழ்த்துக்கள். அருட்பெருஞ்சோ அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம். இன்று திருவருட் திருவருட்பாவில் உரைநடை பகுதியில் திருமுகம் என்ற தலைப்பில் வள்ளற்பெருமான் எழுதிய க கடிதங்களை சிந்தித்து கொண்டுள்ளோம். இன்றும் தொடர்ந்து சிந்திப்போம். திருமுகம் இருபது, உளத்தின் புடைப்பெயர்ச்சி சிவமயம். சி சற்குண சிரோமணியாகி நமது கண்மணி போன்று விளங்கிய சிரஞ்சீவி ரத்ன முதலியார் அவர்களுக்கு சிவ அனுகிரகத்தால் தீர்க்காயுளும் சகல சம்பத்தும் சிவஞானமும் மேன்மேல் உண்டாவனவாக. சி தருமலிங்க பிள்ளையின் வசத்தில் அனுப்புவித்த கழல்கள் இரண்டும் பூணப்பெற்றனம். சுமார் பதினைந்து தினத்திற்கு முன் யாம் விடுத்த கடிதம் அங்கனம் வரப்பெற்றதும் பெறாததும் புலப்பட்டே இன்று புலப்படுவதற்கு விரும்புகின்றோம். இனி ஈராண்டு பலகை பலவகை கருவி கருவிகளால் பதப்படுத்தி ஏழைகள் பலர்க்கும் உபயோகிக்கும் பொருட்டு நம்மா நம்மாட்டு இருந்த ஓர் பேர் உழப்பு ஓர் அஜாக்கிரதையால் தன்மை கெடப்பெற்றது. இங்கனம் பெறினும் நம் பெருமான் திருவுளக்குறிப்பு அங்கனம் இருந்ததென்று கருதி அமைதி பெற்றோமாயினும் பிணிகளாற் பிணிப்புண்ட ஏழைகளை கருதும் போ கருதும் போதெல்லாம் ஒரு சிறிது உளம் புட புடைப்பெயர்கின்றதாம். ஆகலின் அப்புடைப்பெயர்ச்சியை இன்னும் இரண்டு மூன்று தினங்களில் நீங்க பெற்று ஆண்டு அவசியம் வருவோம். யாம் வருமளவும் தேகம் முதலிய கருவிகளை கடைக்கணித்து வருக. சிவபிரான் திருவடி துணை அன்றி வேறு துணை நமக்கு இன்மையின் அவற்றை இடைவிடாது நினைக்க. வாழ்க வாழ்க சிரஞ்சீவி சிவபெருமான் திருவருட்துணை மேலும் உண்டாக என்று நிறைவு செய்துள்ளார்கள். அடுத்தது திருமுகம் இருபத்தி ஒன்று, ஆரவார பிரயாணம், பத்தொன்பது அஞ்சு ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி நாலாம் ஆண்டு சிவமயம். கல்வியிற் கேள்வியிற் கடலினும் சிறந்து அன்பு அறிவு ஒழுக்கம் அமைந்து என் இரண்டு கண்மணி கண் போன்று என்பார் கல் கழிவு கொண்ட கழிவு கொண்டு அமர்ந்த குணரத்தின நீ குடும்பத்துடனே தீர்க்காயுளும் செல்வப்பெருக்கும் நோயற்ற வாழ்வும் நுவலரும் கீர்த்தியும் சிவந்திகழ் ஞானமும் சித்தியும் பெற்று வாழ்க வாழ்க மகிழ்ந்து அருட்துணையால் வாழ்க வாழ்க வளம் பெற வாழ்க. தங்கள் சுப சரித்திர விபவங்களை அடிக்கடி தெரிந்து கொள்ள விரும்புகிறேன். தாங்கள் வரவெடுத்த கடிதத்தை கண்ணுற்று கணித்தேன் க கண்ணுற்று கழித்தேன். அந்த கடிதத்தில் தாங்கள் குறித்தபடி இன்னும் சில காலத்துக்குள் திருவருள் கூட்டுவிக்கும். இது உண்மை, சந்தேகிக்க வேண்டாம். தங்களுக்கு புத்திரப்பேறு உண்டாயிற்று என்று கேள்விப்பட்டு அளவு கடந்த சந்தோஷத்தை அடைந்தேன். குழந்தையை நன்றாக பாராட்டி சகல விஷயத்திலும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். நான் சுமார் அறுபது நான் சுமார் அறுபது தினத்துக்குள் அவ்விடம் வருகிறேன். அல்லது பத்து தின தினம் அதிகப்பட்டாயிலும் அவசியம் வருவேன். நமது அன்பராகிய ஸ்ரீ வேலு முதலியார் அதற்கும் ஆனி மாதம் பிரயாணப்பட்டு வருவதாக எழுதியிருக்கிறார்கள். அவர்கள் வந்தால் என் பிரயாணம் எல்லாருக்கும் எல்லார் எல்லாருக்கும் வெளிப்படும். வெளிப்பட்டால் அநேகர் என்னுடன் கூடி வர பிரயாணப்படுவார்கள். ஆரவார பிரயாணமாக முடியும். ஆகலில் தங் தாங்களும் அவர்களுக்கு இது விஷயத்தில் தெரிவிக்க வேண்டும். நான் மாத்திரம் ரகசியமாக வரும்படி நிச்சயித்து இருக்கின்றேன். அவசியம் வருவேன். தாங்கள் மாமனார் மகாஸ்ரீ திரிவேங்கட முதலியார் அவர்களுக்கு அவர்கள் எழுதின கடிதங்களுக்கு பதில்தான் அவ்விடம் வந்த பின் வந்த பின்பு தெரிவிப்பதாக சொல்ல வேண்டும். நமது நாயக்கர் அவர்களும் என் நாயக்கர் அவர்களுக்கும் என் வந்தனம் குறிப்பிக்க வேண்டும். வாழ்க. இங்கனம் ராம் Chidambaram Ramalingam, வைகாசி எட்டாம் தேதி. இது சென்னை பட்டணம் ராயல் ஹோட்டல் மகாஸ்ரீ வேலு முதலியார் அவர்கள் மேல் விலாசம் பார்வையிட்டு ஏழு கிணற்றுக்கு அடுத்த வீராசாமி பிள்ளை வீதியில் தங்கள் இஷ்டராகிய ரத்தன முதலியார் அவர்களிடம் சேர்ப்பிக்க பிரார்த்திக்கின்றேன். திருமுகம் இருபத்தி ரெண்டு. அருப்பிர அரிப்பிரமாதிகளும் உள்ள காரியம் அரிப்பிரமாதிகளுக்கும் உள்ள காரியம். சிவமயம். மறுவானை பெண்ணாகி ஒரு கணத்திற் கண்விழித்து வயங்குமப்பெண் உருவானை உருவாக்கி இறந்தவரை எழுப்புகின்ற உருவனேனும் கருவானை உறவிறங்காது உயிர் உடம்பை கடிந்து உண்ணும் கருத்தனே எங்குருவானை எமது சிவக்கொழுந்தானை ஞானி எனக் கூறா கூறொணாதே. வாழ்க. சிரஞ்சீவி.
அன்பு, அறிவு முதலிய சுபகுணங்களில் சிறந்த தங்களுக்கு சிவானுகிரகத்தால் தீர்க்காயுளும் சகல சம்மத்தும் மேன் சம்பத்தும் மேன்மேல் உண்டாவனவாக. அவ்விடம் இன்னும் சில தினத்தில் அவசியம் நான் வருவேன். வந்தபின்பு தங்கள் வருத்தமெல்லாம் சிவபெருமான் திருவருளால் நிவர்த்தியாய் விசேஷ சௌக்கியம் நேரிடும் என்று துணிந்திருங்கள். திருவேங்கட முதலியார் காலம் சென்றதை குறித்து விசாரப்படுகின்றேன். ஆயினும் அது அரிப்பிரமாதிகளுக்கும் உள்ள காரியம் ஆதலால் புதிதல்லவென்று துணிந்தேன். சிவபஞ்சாட்சர தியானத்தோடு ஜாக்கிரதையாக இருங்கள், அஞ்ச வேண்டாம். சிரஞ்சீவி. இங்ஙனம் சிதம்பரம் ராமலிங்கம். மனைவி, புத்திரர் முதலை முதலானவர்களது சேமத்தை தெரிவிக்க வேண்டும். தேகத்தை பக்குவமாக பாராட்டி வர வேண்டும். இது சிரஞ்சீவி ரத்தின முதலியார் அவர்கள் சமூகத்திற்கு வாழ்க வாழ்க என்று நிறைவு செய்துள்ளார்கள். திருமுகம் இருபத்தி மூணு. சிவாய நம என்பார்க்கு அபாயம் இல்லை. இருபது ஒன்பது ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி நாலு. அன்பு, அறிவு, ஒழுக்கம் முதலிய நற்குணங்களில் வாய் நற்குணங்கள் வாய்ந்து நம்மிடம் நம்மிடத்து உள்ளன்பு வைத்த சிரஞ்சீவி ரத்தின முதலியாருக்கு சிவகடாட்சத்தினால் தீர்க்காயிலும் திட தேகமும் சகல சம்மத்தும் மேன்மேல் உண்டாவனவாக. தங்கள் சுப சரித்திரங்களை அடிக்கடி கேட்க விரும்புகிறேன். தங்களுக்கு இருமலால் தேகம் அபக்குவமாக இருக்கிறதாக தபாலில் எனக்கு தெரிவித்தார். அவர் தெரிவித்தது தொடங்கி என் நினைப்பெல்லாம் தங்களிடமாகவே இருக்கிறது. நித்திரை பிடிக்கிறதும் இல்லை. நான் தொடங்கிய காரியங்கள் ஒன்றும் நடக்கிறதும் இல்லை. மனம் ஆலை பாய்ந்து கொண்டே இருக்கிறது. உடனே புறப்படுவேன். இவ்விடத்தில் ஒரு பெரிய தடை நேரிட்டிருக்கின்றது. அது இன்னும் பதினைந்து தினத்தில் விடும். அதற்கு மேல் பிரயாணப்படுவேன் படுகிறேன். எந்த விதத்தினும் ஐப்பசி மாதம் பன்னெண்டாம் நாளில் பிரயாணப்பட்டு வருவேன். தாங்கள் நமது சாமி அவர்களை கொண்டு உபசாந்தி செய்து கொண்டு அதிக உழைப்பெடுத்து கொள்ளாமல் ஜாக்கிரதையாக வர வேண்டும். கடினமான அவுச மருந்துகளை கொள்ள வேண்டாம். முசுமுசுக்கை சமூலம் கொண்டு வந்து பசும்பாலில் ஊற வைத்து உலர்த்தி இடித்து சூரணமாக வைத்து கொண்டு நித்தியம் காலையில் தேயிலை தண்ணீர் காய்ச்சி சாப்பிடுவது போல ஜலத்தில் போட்டு சுண்ட வைத்து பசும்பால் சர்க்கரை மிளகுப்பொடி கலந்து கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்டு வர வேண்டும். இதை சாமிகளுக்கு தெரிவித்து அவாளை கொண்டு செய்வித்து சாப்பிட்டு கொண்டு வர வேண்டும். உத்தியோகம் தடையாயிருந்தால் அதை விடுத்து தேகத்தை பக்குவப்படுத்தி பக்குவப்படுத்தி கொள்ளுங்கள். தேகம் பக்குவமான பின்பு சிவா அனுகிரகத்தால் உத்தியோகம் சம்பாதித்து கொள்ளலாம். அதுவரையும் தம் கடன் பட்டாவது ஜீவனம் செய்யலாம். அது குறித்து அஞ்ச வேண்டாம். மேற்குறித்தபடி நான் அவசியம் வருகிறேன் வருகின்றேன். நமது மெய்யன்பர் பாலு முதலியாருக்கும் நான் வ வருவது நிச்சயம் என்று குறிக்க வேண்டும். நமது நாயக்கர் அவர்களுக்கும் அப்படியே. இந்த கடிதம் கண்டவுடன் தங்கள் தேக நிலையை தபாலில் தெரிவிக்க வேண்டும். இல்லாவிட்டால் என் மனம் சஞ்சலித்து கொண்டே இருக்கும். ஆகலில் தெரிவிக்க வேண்டும். தாங்கள் சிவாய நம என்று சிந்தித்திருப்பார்க்கு அபாயம் ஒரு நாளும் இல்லை என்பதை சத்தியமாக கடைபிடிக்க வேண்டும். புரட்டாசி மாதம் ஆறாம் தேதி. தங்கள் அன்புள்ள சிதம்பரம் ராமலிங்கன்.
இது சென்னைப்பட்டண ராயல் ஓட்டல் மகாஸ்ரீ வேலு முதலியார் அவர்கள் மேல் விலாசம் பார்வையிட்டு பெத்தநாயக்கன்பேட்டை வீராசாமி பிள்ளை தெருவில் மகாஸ்ரீ ரத்தன முதலியார் அவர்களுக்கு சேர்ப்பிக்க வேண்டும். தங்களுக்கும் கடிதம் இதற்கு முன் எழுதி இதனுடன் தபாலில் விடுத்திருக்கிறேன். இத் இவ்வாறு நிறைவு செய்துள்ளார்கள். இன்று இத்துடன் நிறைவு செய்து கொள்வோம். மீண்டும் நாளை தொடர்ந்து சிந்திப்போம் என்று உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஈரோடு மாவட்டம் காஞ்சி கோயில் பாக்கியலட்சுமி. நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அபயம், அருட்பெருஞ்சோதி அபயம், அருட்பெருஞ்சோதி அபயம். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.